நான் சொல்வது கேளு மைத்துனா.
ஆயிரம் எடுத்துரைத்தாலும் இனி என்னுடைய மனம் ஒரு நொடி கூட தாங்காது.
வேண்டாம் மைத்துனா.
என்னுடைய அகராதியில் கிடையவே கிடையாது.
போயிட்டாங்களா? இந்த லைட் ஆஃப் பண்ண கண்ணு எல்லாம் வலி.
ஆஹா, என்ன சுகம், என்ன சுகம்! இதுவரையில் இப்பேற்பட்ட சுகத்தை அனுபவித்ததே கிடையாது. இனி ஒரு நொடி கூட காலதாமதம் செய்யக்கூடாது.
யோ
என்ன இந்த ஆள் வர்றான்?
யோ, ஏதாவது இருக்குதா உனக்கு? வாழாயான ஆம்பளை ஆம்பளை ஆம்பளைன்ற உன் காமெடி கொஞ்சம் அளவு கிடையாதா?
ஆம்பளை இவரு நம்பல.
நீ நம்பல. ஏயா காம கண்ணை மறைச்சிச்ச, காம கண்ணை மறைச்சிச்ச.
காமத்துக்கு கண் கிடையாது. ஆமா,
பார்த்தாயா நீ செய்த காரியத்தை பார்த்தாயா?
இதெல்லாம் நம்ப முடியாது. நம்புற மாதிரியா இருக்கு? ஆள் மாறாட்டம் பண்றீங்களா?
யாரு அச்சா நான் மாட்ட பண்றா? யோ, அந்த பத்மாசுரன் எப்படி அழித்தா அந்த அவதாரத்தை கேட்டேன், காட்டினேன், பார்த்திய?
ஆமா, கேட்டனா? ஆமா, ஆ, அந்த பெண் வடிவத்தை காட்டணும்னு சொன்ன.
அதான் விடக்கூடாதா? ஆ, பார்த்து என்ன சொல்லுங்க?
ஆ,
ஆ, பார்த்து என்ன சொல்லுங்க?
உன்னை பா அந்த பெண்ணை பார்த்த உடனே ஒண்ணும் இல்லை. உன்னை பார்த்தா யாருக்கு ஆசை வரும்?
ஆ
அப்பேற்பட்ட பெண்ணை பார்த்த உடனே எனக்கு ஆசை அதிகமாகி விட்டது.
ஆ காதல் மனோகதியை கண்டேன் கண்டேன் உன் மீது ஆசை கொண்டேன்.
நடந்து போச்சு. அதுக்கு என்ன பண்றது இப்போ?
வா, உடம்பெல்லாம் அசதியா இருக்குது.
ஆ,
வேணாம் வேணாம் சொல்லி முள்ள போட்டு ஒரு பெட்டு பெட்டினேன். அந்த சரி சேத்துல போட்டு பெட்டு பெட்டினேன்.
சேத்துல போட்டு ஒரு
எங்க தாரே உடம்புலாம் அசதி ஆகுது. இந்த குழந்தை நல்லா குடிச்சுதான் நான் வரேன்.
இந்த கதை என்கிட்ட நடக்காது.
ஏன்
நீ எத்தனையோ நாடகங்கள்ல பார்த்துருக்கலாம். கையில் கொடுத்து குளிச்சுட்டு வரேன் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுறது. இது என்கிட்ட நடக்காது.
அழகாதா?
குழந்தை கொடுக்கறதோட ஆடவனுடைய கடமை முடிந்து விடுகிறது.
அப்ப நான் யாரு?
ஆ, நீ தானே பொம்பளை அம்மா இருந்தா, அதனால நீதான் அதை ஆஸ்பத்திரி தூக்கும் போறது, அம்மா வீட்டுக்கு தூக்கும் போறது, எங்கெங்க தூக்கும் போறதா.
ஆ யோ யோ யோ
குழந்தை எதுனா அப்பா கூட இருக்குமா பாத்தியா?
ஓப்பா.
அம்மா கூட தான் இருக்கணும். ஒரு குழந்தை நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே இருக்கு.
ஆமா, பாட்டிலே பாட்டிலே இருக்குது.
தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னு பழமொழி இருக்கு.
எந்த பிள்ளை நல்ல ஆ
அது போல எந்த பிள்ளையும் நல்ல பிள்ளைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும்.
அது நல்லவராவது தீவது அன்னை வளர்ப்பின்னு.
ஆகையால தந்தையிடத்தில் இருந்தா ஏகப்பட்ட பழக்கங்களை கத்துக்கும்.
ஆ ஆ உன்ன மாதிரி ஆயிடும்.
சரி, அப்படிதான் வச்சுக்க.
ஆ ஆ
அதனால நான் வளர்ப்பதை விட அது உங்கரத்திலே இருந்தாதான் நல்லது. அதனால நீ வளர்க்கறதா நல்லது.
ஏயா சொல்ல போடு. குழந்தை அழுகுது. யோ, குழந்தை என்ன பண்றது?
அந்த குழந்தை ஏன் அழுவுது தெரியுமா மச்சான்?
ஏன் அழுகுது? ஆ
சொன்ன தவற எடுத்துக்க மாட்டியா?
நான் ஏன் தவறு எடுத்துக்கிறேன்?
பால்.
குழந்தை என்ன கேக்குது தெரியுமா?
என்ன கேக்குது?
நான் மட்டும் தனியா இருக்கேன், எனக்கு ஒரு தம்பி பாப்பா வேணும்னு கேக்குது.
ஆ
மீண்டும் ஒரு முறை அந்த மோகினி அவதாரம்
யோ மச்சான், போடா வாயா.
மோசமான ஆளாக்குறான்பா.
ஏன்னா பாவோட மூஞ்ச காலிக்க போறாங்கய்யா. ஏற்கனவே செய்தே பெரிய தவறு இருக்குது. மீண்டும் ஒரு குழந்தை தப்பிக்க பாப்பா கேட்கிட்டோம்னா அழுவா அழுவா.
அது அப்படிதான் அழுவுது. ஒரு துணைக்கு ஒரு துணை அப்படியே போயினே இருக்க வேண்டியதுதான்.
மைத்துனா, நான் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லுகிற நேரத்திலே என்னை வழிகட்ட அப்படி செய்தாய். அப்பொழுது உன் விந்தாகப்பட்டது வெளி வெளிவந்து விட்டது. அந்த விந்தாகப்பட்டது இந்த பூமியிலே விழுந்தால் இந்த பூமி பாரம் தாங்காது. அதற்காக அந்த விந்தை என் கையிலே ஏந்தி கொண்டேன்,
பாப்பா
கரத்திலே
என் கரத்திலே ஏந்தி கொண்டேன். என் கரத்தை ஏந்தி கொண்டால் குழந்தையாக உட்படமாகிவிட்டது.
குழந்தை கையிலே பிறந்து விட்டது.
ஆமா, பேர் வைக்கலாமா?
சரி, பொறுமை கூட வச்சுக்கலாம், ஒண்ணும் இல்லை. சரி, தெரிந்தோ தெரியாமலேயோ இப்பேற்பட்ட ஒரு செயல் நடந்து விட்டது.
சரி,
இந்த குழந்தை என்ன செய்யலாம்?
ஆமா, அதான் எனக்கும் புரியலையே.
நாம கிட்ட இருந்தா இந்த பாமர மக்கள் எல்லாம் கேவலமாக பேசுவார்கள்.
இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே. ஆ சரி,
பார்த்தாயா, படைக்கக்கூடிய கர்த்தனும் பகவானும் இப்பேற்பட்ட பெருந்தவரை செய்து விட்டார்கள் என்று பாமர மக்கள் அல்ல தேவர்கள் எல்லாம் ஏளனமாக பேசுவார்கள். இந்த குழந்தை பிறப்பதற்கு ஒரு காரணம் இருக்கு.
ஆமா, ஓ
இந்த குழந்தை பெயரும் புகழும் பிற்காலத்திலே எடுக்கப் போகிறது.
ஓ
இதற்கு ஒரு வரலாறு உண்டு. அதனாலதான் நம் மூலமாக எப்படி அரிக்கும் அரணுக்கும் சேர்ந்து ஒரு புத்திரன் பிறக்க வேண்டும் என்ற கட்டாயம்.
ஆ இருக்க வேண்டும். ஆ
அதனால்தான் இந்த குழந்தை இப்பொழுது உருவாகி இருக்கிறது.
ஓஹோ,
பார்ப்பவர்கள் ஏளனமாக நினைக்கலாம்.
ஆமா
ஆகையால் ஆணுக்கும் ஆணுக்கும் சேர்த்து குழந்தை பிறக்குமா ஏளனமாக கூட நினைக்கலாம்.
ஆமா,
ஆகையால் இந்த குழந்தைக்கு ஒரு வீரனாக வளர்க்க வேண்டும்.
பிற்காலத்து. ஓஹோ,
ஆகையால் இந்த குழந்தை நம்கரத்திலே இருந்தால் இந்த குழந்தைக்கு பெயரும் புகழும் உண்டாகாது.
ஆ சரி.
பல பேர் பல விதமா பேசுவாங்க, கை கொட்டி சிரிப்பாங்க.
தேவெல்லாம் கை கட்டி சிரிப்பாங்க.
இந்த குழந்தை பார்த்தா எப்படி இருக்கு? ஏன்னா ஊர்ல ஒருத்தவங்க ஒரு சின்ன தவறு பண்ணாலே கை கொட்டி சிரிப்பான்.
பாப்பா ரோஜாக்கா.
முதல்ல என் தங்கச்சி என்ன மூஞ்ச கார முடிவா?
ஆகையால் இந்த குழந்தையை நல்ல
ஆ
ஐயப்பனா
பெயரும் புகழும் எடுக்க வேண்டுமே ஆனால்
ஆ
ஐயப்பனா
நம் வளர்ப்பினிலே இருக்கக்கூடாது.
ஆ
என்னுடைய பக்தனாக திகழக்கூடிய
குழந்தை
ஆ
புத்தாங்கி மேட்டினிலே வேள்வி ஞான முனிவன், வேள்வி ஞான முனிவன் என்று எப்பொழுதும் சதா நேரமும் இந்த சிவனையே நினைத்து தொழுது கொண்டிருக்கிறான் பக்தி.
புத்தாங்கி வெட்டிலே ஓஹோ ஓஹோ.
ஆகையால் இப்பொழுதே வேள்வி ஞான முனிவரை சந்தித்தால் நாம் இந்த குழந்தையை வைத்து அவரிடத்திலே பொறுப்பை ஒப்படைத்தால் நிச்சயமாக இந்த குழந்தை நல்ல முறையிலே வரைப்பார். ஆகையால் இருந்தாலும் இந்த குழந்தை ஒரு துணை வேண்டும் என்பதற்காக எப்போது பார்த்தாலும் அழுது கொண்டே இருக்கிறது.
ஆமா.
ஆகையால் இந்த குழந்தைக்கு துணையாக இதோ என் நெற்றி வேர்வையிலிருந்து ஒரு உருவத்தை படைக்கப் போகிறேன், ஒரு குழந்தையை படைக்கப் போகிறேன் இந்த குழந்தைக்கு.
ஆ ஆ இதற்கு துணையாக.
ஆமா, இப்பொழுது என் நெற்றி வியர்வையிலிருந்து ஒரு குழந்தையை படைக்கிறேன்.
ஆ
ஓம் நமச்சிவாய நமக. இந்த குழந்தைக்கு துணையாக அந்த குழந்தையும் பெற்றுக்கொண்டு புத்தாங்கி வேண்டு புறப்படும் புறப்பட்டு
ஆகத்து புறப்படாங்க.
ஐயப்பன்
ஓம் நமச்சிவாயா. சம்போ மகதவா அஞ்சா நஞ்ச பாடுத்த வீரன் அதிமோகன ரூபத்தி ஞானன். அஞ்சா நஞ்ச பாடுத்த வீரன் அதிமோகன ரூபத்தி ஞானம். கஞ்சா பல கொடுத்த வீர தரணிய யாவும் கொண்டிருந்தவன் ஞானன்.
யாரா இது?
சுப்புர வீரன் நாதமந்திருக்க தோம் தோம் என மத்தளம் ஒழுகிறேன். சுப்புர வீரன் நாதமந்திருக்க தோம் தோம் என மத்தளம் ஒழுகிறேன். நானி
யாரா ஏய்?
ஆதியாய் ஜோதியாய் சுடரொளியாய் அவனே அவனே என்பதை விட அந்த ஆதி சிவனை நோக்கி தவத்திலே அவரது வழக்கம். யார் யார் இந்த புத்தாங்கி மேட்டிலே வேள்வி ஞான முனிவர் வேள்வி ஞான முனிவர் என்று பெயர் பெற்று சீரும் சிறப்போடு வந்து விடுகின்றேன். நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கலைகள் இவை அனைத்தும் அறவே கற்றுணர்ந்து அன்னிதினமும் அந்த ஈசனை நேரிலே காண வேண்டும் என்று தவத்தில் இருக்கின்றேன். காலையில் எழுந்தேன், நீரோடைக்கு சென்றேன். நீராடி விட்டு இப்பொழுது அவனே அவனே என்பதை விட அந்த சிவனை நோக்கி தவத்திலே அமர்வது வழக்கம். தவத்திலே அமருகிறேன். அந்த ஈசனை நேரிலே பார்க்க வேண்டும். ஈசா ஜெகதீசா, இரவென்று பாராமல் பகல் என்று பாராமல் அவனே அவனே என்பதை விட அந்த சிவனையை நோக்கி தவத்திலே இருக்கின்றேன். ஆண்டவா, எனக்கு நேரிலே காட்சி தர மாட்டாயா இறைவா?
இருக்கு பின்னாடி தர அவன்கிட்ட பெட்ஷீட் வாங்கி கொடுங்க.
ஆதியா ஜோதியா சுடரொளியானவனே போற்றி, எங்கும் நிறைந்தவா போற்றி போற்றி,
தம்பியா வா ப்ரோ.
நீலகண்டனே போற்றி போற்றி. ஆண்டவா, எனக்கு நேரிலே காட்சி தர மாட்டாயா இறைவா? ஈசா ஜெகதீசா என்னையானோ பரமேசா.
பாட்டு பாடினாலே சூத்த ஏன்டா வருது?
ஈசா ஜெகதீசா என்னையாலோ பரமேசா, பாம்பை அடித்தோனே புலித்தோலை உடுத்துவானே,
பாம்பை அணிந்தோனே புலி தோலை உடுத்தோனே.
பாம்பை அணிந்தோனே புலித்தோலை உடுத்துவானே. ஆண்டவா இறைவா, உன்னையே கோரி தவத்தில இருக்கின்றது, நேரிலே காட்சி தர மாட்டேன் ஆண்டவா. சிவாய நமகே,
மைத்துனா,
சிவாய நமகே, ஹரி ஓம் நம சிவாய நமகே, ஓம் சிவாய நமகே.
மைத்துனா, இதோ புத்தாங்கி மேட்டினை வந்து அடைந்து விட்டோம். இருந்தாலும் பக்தனாக இருந்தாலும் பூஜையிலே தவநிலையிலே கடும் தவமாக தவம் இருந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது அவரை எழுப்பினால் பங்கம் ஏற்படும்.
சாவி ஆஃப் பண்ணாமலே வருது.
ஆகையால் அவர் எப்பொழுது தியானத்திலிருந்து எழுந்திருக்கிறாரோ அது வரைக்கும் நாம் காத்திருப்போம்.
கண் அவர் கண் விழிக்கு வரை காத்திருக்க வேண்டும்.
அதுதான் சாலச்சிறந்தது.
அவ்வளவுதானே மைத்துனா, ஒரு உறவன் இல்லை.
உன்னையே கோரி தவத்தில் இருக்கின்றேனே, இன்றும் எனக்கு ஏமாற்றம் ஆண்டவா, என்றுதான் எனக்கு நேரில் காட்சி தரப்பட்டாய்.
அவள் தான் வந்துட்டான். ட்ரெயினில் போய் பேக்
சரி, இருந்தாலும் நீரோடைக்கு சென்று நீராடி விட்டு திரும்பவும் தமத்திலே அமரலாம்.
அவள் தான் வேற எடுப்ப சொல்கிறோம்.
சரி, வருகின்றேன். ஆ ஆண்டவா ஆண்டவா ஆண்டவா, என்றுமில்லாமல் இன்று காட்சி கொடுத்து விட்டாயே ஆண்டவா.
ஏய் அப்படி போங்கடா. ஏ பாடுறா.
ஈசா
இவனை தள்ளி விட்டா ஏன் த தலை எடுத்து இருக்கிறான்?
வேள்வி ஞான முனிவரே, இதோ என்னுடைய காட்சி மட்டும் உனக்கு போதாது.
பிறகு
இதோ என்னுடைய மைத்துனராக இருக்கிற அங்க பார்த்தாயா அரியனுடைய தரிசனம்.
சுவாமி ஹரிகரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா,
இவனே போல சின்ன பொண்ணு கூட்டு போகுது.
ஹரிகரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா,
இல்லை அப்படின்னா என்ன
ஓம் ஹரி ஹரி கோவிந்த ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா.
ஹரிகரி கோகுல ரமணா. சுவாமி, அடியான இருவரும் வாழ்த்துங்க சுவாமி.
ஆ
வேலிநாத முனிவரே,
சுவாமி,
உன் ஒய்ஃபுங்கிறாங்களா?
தவத்தை வச்சு நாங்கள் இருவரும் உனக்காக காத்துக் கொண்டிருக்கிறோம் சுவாமி. தவத்தில் சிறந்த மாமுனியே, தவமணியே, அருங்கனியே, தவமணியே.
கூப்பிட்றாங்க பாரா. டேய் ஹரிஷா கூப்பிட்றாங்க பாரு.
தவத்தில் சிறந்த மகமுனியே அருங்கனியே தவமணியே அருங்கனி.
ஏய் கூட்டு போங்க மேய்ச்சிறான்.
ஐயோ டயர்டியா?
தபத்தில் சிறந்த மாமுனியே, தவமணியே, அருள்மணியே,
நீ வண்டி ஓட்டி பாரு, சென்னையில் போயிட்டு வந்து இங்கே உக்காந்துங்களே, இங்கே உட்காந்து நான் கிளம்புனேன். ஸ்ட்ரைட்டாக சென்னை போயிட்டு வந்தேன். போயிட்டு ஏழரை வந்தேன். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எவ்வளோ வந்தோம், எவ்வளோ வேலை.
கீதவேதம் உன்னை கண்டு ஆனந்த கொண்டேன் ஐயா.
இந்த மாதிரி ஓட்டு வழியா
கீதவேதம் உன்னை கண்டு ஆனந்த கண்டேன் ஐயா.
என்ன கூட பண்ணாரு.
எந்தனுக்கு உந்தன் அருள் வேண்டும், அருள் தாராய் குணநீதா சுகுமாரா.
தவத்தில் சிறந்த மகமுனியே தவமணியே அருட்கணியே தபோமணியே.
தூக்கம் வருது.
சால் தமிழ் மூடாகினில் வாழ்ந்தவர் பல கோடி, வாழ்ந்தவர் பல கோடி. சால் தமிழ் மூடாகினில் வாழ்ந்தவர் பல கோடி. எந்தனுக்கு உந்தன் அருள் தாராய் நீதா சுகுமாரா குணநீதா.
ஏடா கோபிலா
தவத்தில் சிறந்த மகமுனியே அருட்கணியே தவமணியே தபோமணி.
எங்கள் இருவரும் நேருக்கென்று உனக்கு சந்தோஷம் என்று சொன்னாய்.
அளவில்லாத சந்தோஷம் அல்லவா?
எங்களுக்கு சந்தோஷம்.
இப்பொழுது எங்களிடத்திலே எதை வேண்டுமானாலும் கேட்க வேண்டுமேனால் எந்த வகையிலே கேட்பாய், என்ன கேட்பாய்?
சாமி, இப்படிதான் கேட்போம் சாமி.
நாங்கள் இப்படிதான் கொடுப்போம்.
சாமி, என்ன இது? இப்படிதான் கேட்பேன் என்று இரு கரத்தையும் நீட்டினேன். அழகான குழந்தை கொடுத்திருக்கிறீர்கள் சாமி.
நாங்கள் இப்படிதான் கொடுப்போம்னு உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம்.
இது என்ன இது?
அதுக்கு என்ன காரணம்? எங்க மச்சான் எங்க மச்சான் சொல்லுவாரு, மூல காரணமே அவர் தான் சொல்லுவாரு.
எப்படி இது? என்ன காரணத்தால இந்த குழந்தை வந்திருக்குது
எங்க மச்சான் மச்சுடா
சாமி?
தேவையில்லாம போய் பார்த்துட்டாருங்க.
ஏதோ அவர் சார்பிலே ஒரு குழந்தை கொடுத்து விட்டார், என்
அதான்
ஏய் சாமி, இரவென்று பாராமல் பகலென்று பாராமல்
சார்பிலே இன்னொரு குழந்தை.
சம்மதமே இல்லாம
உங்களையே கோரி தவத்திலே
டேய் டேய்
போட்டுனுக்குது.
அமர்ந்தேன்.
அமைதியாடுறா
அதற்கு அன்பு பரிசாக இருந்த
மூணு தூங்கு,
கூட தூத்தா முன்ன
குழந்தையை கொடுத்துள்ளீர்கள்.
மூணு தூங்குன்னு.
இது எப்படி வந்தது இந்த குழந்தை?
அவங்க நடிச்சுன்னு தானே இருக்கிறாங்க. உனக்கு என்ன மயிரா கஷ்டம்?
எப்படி காரணம்? யார் காரணத்துக்கெல்லாம்?
நீ தூங்கி தானே இருக்கிற.
இந்த குழந்தையா?
தூத்தா முன்னாங்க தூங்கலான்ற முத்தின்னு வாழை
ஏய்
சரி,
பாரு.
இல்லை அவன் பேசுறான் பாரு, கேளு.
இது அரிக்கும் அரணுக்கும் குழந்தையாக பிறந்தது.
ஏய்
பதுமாசுரனிடத்திலே வரத்தை கொடுத்து விட்டு மாட்டிக்கொண்டு விட்டேன்.
ஏய்
அப்பொழுது என்னுடைய மைத்துனன் என்னை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக மோகினி அவதாரம் எடுத்தார்.
யார் ஹரிஷா?
ஏய்
அப்பேற்பட்ட அவதாரத்தை நான் பார்க்க வேண்டும் என்று மோகினி அவதாரத்தை
ஏய் ஹரிஷா,
டேய் அப்பா கூப்பிடுறாரு பாரு.
பார்த்த உடனே எனக்கு காம ஆசை அதிகரித்து விட்டது.
எங்க அப்பா வந்து
அப்பொழுது இருவரும் ஒன்று கூடும் வேளையிலே என்னுடைய விந்தாகப்பட்டதை கரத்திலே தாங்கிவிட்டார். கரத்திலே பிறந்த குழந்தை இந்த குழந்தை.
நீ தண்ணி எடுக்கிறான் பாரு, தண்ணி ஊத்துறான்.
ஏய்
ஒருத்தா பாபு பண்ண பாக்கலையே நீங்க.
ஆகையால் இந்த குழந்தைக்கு ஒரு துணை வேண்டும் என்பதற்காக என் வேர்வையிலிருந்து ஒரு குழந்தையை படைத்தேன்.
என்னாச்சு?
அந்த குழந்தை எந்த குழந்தை?
உன் பின்னாடி தாண்டா தூங்குறான்.
ஆகையால் இந்த குழந்தைகளுக்கு நல்லதொரு பெயரினை சூட்ட வேண்டும்.
ஏய் தூங்கி ஸ்டேஜ் மேல கத்துற.
சூட்டலாமா?
ஏய் சரி, அழகான பெயர் சூட்ட வேண்டும்.
ஆ, இதோ என் விந்தாகப்பட்டதை கரத்திலே தாங்கி இந்த குழந்தை கரத்தினிலே பிறந்த காரணத்தினால், இந்த கையிலே பிறந்த காரணத்தினால் இந்த குழந்தைக்கு
ஏய்
கையனாரப்பன்
கையனாரப்பன், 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 கையனாரப்பன்.
வாழ்க வாழ்க வாழ்க
காலப்போக்கிலே இது மருவி ஐயனாரப்பன் என்றே பெயர் விளங்கும்.
ஏய்
என் வியர்வையிலிருந்து இந்த குழந்தை பிறந்த காரணத்தினால் இந்த குழந்தைக்கு வீரபத்திரன், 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 வீரன் என்னும் பெயரே இந்த குழந்தைகளுக்கு விளங்கும்.
வாழ்க வாழ்க வாழ்க.
இந்த இரண்டு குழந்தையும் ஏன் எதற்காக உங்களிடத்திலே ஒப்படைக்கிறோம் தெரியுமா?
சுவாமி
எதற்காக?
பிற்காலத்திலே இந்த இரண்டு குழந்தைகளுக்கும் இது இருவரும் ஹரிகர புத்திரன். யாருக்கு பிறந்த குழந்தை?
அரிக்கும் அழுக்கும்
ஹரிக்கும் அரனுக்கும் பிறந்த குழந்தை. ஆகையால் இந்த குழந்தை ஹரிகர புத்திரன்.
ஹரிகர புத்திரன்.
உனக்கு பிறந்த கொஞ்சம்
இந்த குழந்தை பிற்காலத்திலே பெயரும் புகழும் ஈட்ட வேண்டுமேனால் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு என்று உரைப்பார்கள். அந்த அறுபத்தி நான்கு கலையும் கற்பிப்பதோடு மட்டுமல்லாது இந்த இரண்டு குழந்தைகளையும் சிறந்த வீரர்களாகவே நீங்கள் உருவாக்க வேண்டும். காலமும் நேரமும் வரும்பொழுது இந்த குழந்தைகளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை எல்லாம் கற்றுக் கொடுக்கிறோம்.
நாங்களும் சந்திக்கிறோம் மீண்டும்.
அதுவரையில் உன் மகனாகவே நீ வளர்க்க வேண்டும்.
ஆமா ஆமா, இதுவரைக்கும் என்னுடைய
அப்படி ஆகட்டும்.
ஏன்னா அரிக்கு மரனுக்கு பிறந்த குழந்தைகளாம் ஏளனமாக செய்வார்கள்.
மகள் என்று தெரியக்கூடாது.
ஆகையால் தான் உன்னிடத்தில் ஒப்படைக்கிறோம். இந்த ரகசியத்தை வைத்துக் கொண்டு இந்த குழந்தையை உன் குழந்தையாகவே வளர்க்கணும். காலமும் நேரம் வரும்போது அந்த குழந்தை கேட்கும் பொழுது எங்களுடைய வரலாறு நீ சொன்னீங்கன்னா போதும்.
சரி
அதுவரை உன் குழந்தையாக சென்று வரட்டுமா?
அதுவரை தெரியக்கூடாது.
சாமி, நீங்கள் இருவரும் சென்று வாருங்கள், நான் சீரும் அடடா, ஆணுக்கு ஆணுக்கு பிறந்ததால் இந்த குழந்தை வளர்ந்த பிறகு கேவலமாக பேசுவார்கள் என்று என்னிடத்திலே ஒப்படைத்து விட்டார்கள்.
ஆகட்டும்.
இருந்தாலும் இந்த இரு செல்வங்களையும் சீரும் சிறப்போடு தாய் தந்தை இல்லாத குறையை போக்கி வளர்க்க வேண்டும். வளர்த்து வருகின்றேன்.